சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வீடு தோறும் வந்து இலவசமாக ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்ய போகிறாங்க அப்படின்ற அறிவிப்பை ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தோம். அதை பற்றின இப்போ ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாகிருக்கு. யாருக்கெல்லாம் ரேஷன் பொருட்களை இலவசமாக வீடுதோறும் விநியோகம் செய்ய போகிறாங்க அண்ட் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கா என்னென்ன தகுதிகள் வேணும், இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகளோட அனைத்து சலுகைகளை பெறத்துக்கு நம்ம ரேஷன் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இந்த ரேஷன் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற திட்டத்தை ஆகஸ்ட் 12ஆம் தேதி தொடங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தாயுமானவர் திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, சென்னையில் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னையில் தாண்டையார்பேட்டையில் உள்ள மாற்றுத்திறனாளி ஒருவரின் வீட்டிற்கு நேரில் சென்று ரேஷன் பொருட்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். இந்த திட்டம் மூலம் மாற்றுத்திறனாளிகள் முதியவர்களின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் என்பதையும் அறிவித்தார். தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. நிறைய மக்கள் வந்து மூத்த குடிமக்கள் இருப்பாங்க. 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க. அவங்களால ரேஷன் கடைக்கு போயிட்டு ரொம்ப நேரம் க்யூவில் நின்று வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா க்யூன்றது ரொம்ப நேரம் நின்று வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த முதியோர்களால் ரொம்ப நேரம் நிற்க முடியாமல் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துடுற நிலை வந்து ஏற்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையை போக்குறதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு மாதத்தின் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் கடை ஊழியர்கள் ரேஷன் பொருட்களை கொண்டு போயிட்டு இலவசமாக விநியோகம் அப்படிங்கிறது ரேஷன் அட்டைக்கு பண்ணிடுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் மூத்த குடிமக்கள் வந்து தலைவராக இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்ப அட்டையில் உள்ள அனைவருக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ யாருமே ரேஷன் கடைக்கு போயிட்டு நிற்கணும் க்யூவில் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் போதும், உங்களை தேடி ரேஷன் பொருட்கள் ரெண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ அதற்கான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா போதுமானது, ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய பொருட்களுக்கான அமௌண்ட்டை மட்டும். ஸோ இது வந்து தமிழகம் முழுவதுமே அமல்படுத்த இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து அமலுக்கு வந்துடுச்சு. இதற்கு மேலே ஒன் பை ஒன்னாக எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து இதை அமல்படுத்த போகிறாங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை பற்றி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் ஷாப் ஊழியர்கிட்ட கேட்டு பாருங்கள். அதை பற்றின முழு விளக்கம் வந்து ஷேர் பண்ணுங்க வாங்க. அது மூலமாக நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொருவருமே அவங்களோட இகேஒய்சியை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
அது மட்டும் இல்லாமல் 6 மாதம் யாரெல்லாம் ரேஷன் அட்டை யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ தொடர்ந்து அவங்களோட ரேஷன் கார்டெல்லாம் ரத்து செய்ய போகிறதாகவும் அறிவிப்பு வெளியாயிடுச்சு. நிறைய பேருக்கு ரத்தும் ஆயிடுச்சு. ஸோ யாரெல்லாம் ரேஷன் அட்டை உபயோகிக்காமல் இருக்கீங்களோ உபயோகிங்க. இல்லைனா கேஒய்சி அதுக்கப்புறம் 3 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். அதையும் பண்ணல அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டு பர்மனெண்ட்டாகவே ரத்தாயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் புதிய ரேஷன் கார்டு தான் அப்ளை பண்ணுற மாதிரி வரும். இது ஒரு ரிஸ்கான ப்ராசஸ். கண்டிப்பாக இந்த அனைத்து அறிவிப்புகளும் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.